Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நான் ஒரு பறவையானால் அப்படின்ற தமிழ் கட்டுரை தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் கட்டுரையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பேச்சு போட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு பறவையானால். நேற்று மாலை பூந்தோட்டத்தில் நீர் ஊற்றிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒரு அழகிய கிளி எங்கள் முற்றத்து மாமரத்தில் வந்திருந்தது. அதன் அழகு என்னை பெரிதும் கவர்ந்தது. அது கீ கீ என்று கீச்சிடுவதே தனி ஆனந்தம். இதை போன்று யானும் ஒரு பறவையானால் எவ்வளவு ஆனந்தமாயிருக்கும் என்று எண்ணினேன். என் கற்பனை விரிந்தது. நான் ஒரு பறவையானால் வானவெளியில் சிறகுகளை அகல விரித்து ஆனந்தமாக பறந்து செல்வேன். விரும்பிய வேளைகளில் விரும்பிய இடங்களில் அமர்வேன். எவ்வித கட்டுப்பாடும் எனக்கிருக்காது. இந்த உலகில் மனிதர்கள் படும் துன்பங்கள் எதுவும் என்னை தொடரமாட்டா. சுதந்திரமாக எங்கும் பறந்து செல்வேன். உயர்ந்த மலைகள், பச்சை பசேலென காட்சி தரும் வயல்வெளிகள், பழந்தோட்டங்கள், வானளாவிய மரங்கள் அனைத்திலும் நான் சென்று அமர்ந்து ஆனந்தமடைவேன். உணவை பற்றிய கவலையே எனக்கில்லை. நாளைக்கு என்னத்தை உண்போம், என்னத்தை உடுப்போம் என்று மனிதர்கள் சதா சஞ்சலப்படுகிறார்கள். பொருட்களை தேடி சேர்த்து சேர்த்து வைக்க முற்படுகிறார்கள். பறவையாகிய எனக்கு பறவையாகிய எனக்கு இத்தகைய சஞ்சலம் எதுவுமே இல்லை. நாளைய உணவை பற்றி நான் சந்திப்பதே இல்லை. காய்கறி தோட்டங்கள் உணவை பற்றி நான் சந்தேகிப்பதே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல சந்திப்பதில்லை, சந்தேகிப்பதில்லை அப்படின்னு மாத்திக்கோங்க. சந்தேகிப்பதே இல்லை. காய்கறி தோட்டங்கள், நெல் வயல்கள், பழந்தோட்டங்கள் ஆகியனதான் எங்கும் காணப்படுகின்றன. ஏன் நான் கவலைப்பட வேண்டும்? அவற்றில் விரும்பிய போது என் உணவை தேடிக் கொள்வேன். இயற்கை காட்சிகளை கண்டு இன்புறுவேன். உறங்குவதற்கு மாடி வீடுகளோ குடிசைகளோ எனக்கு தேவையில்லை. என் சகோதரர்களுடன் உல்லாசமாக மர உச்சிகளில் கூடுகளில் படுத்துறங்குவேன். அதிகாலை வேளைகளில் எழும்புவேன். இதோ மாலை வேளையாகிறது. நான் என் கூட்டுக்கு செல்ல வேண்டும். என் சகோதரர்கள் அதோ பறந்து வருகிறார்கள். அவர்களுடன் நானும் செல்கிறேன். இப்படி எண்ணிய வண்ணமிருந்த என் கற்பனையை அம்மாவிடம் அழைப்பு இடையிற் கலைந்துவிட்டது. என் கற்பனையை அம்மாவின் அழைப்பு இடையிற் கலந்துவிட்டது. இதோ வருகிறேன் என்று கூறியபடி அம்மாவிடம் ஓடினேன். நான் ஒரு பறவையாகும் ஆசைதான் நிறைவேறவில்லையே. நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க யூடியூப்ல JSJ Jesy spoken English அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சேனல் விசிபிள் ஆகும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.